Hi friends, welcome to Mohana Samayal channel. Mohana Samayal channel என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான கேக் ரெசிபி தாங்க. அதுவும் idli maavu வச்சு எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ டீட்டெயிலாக புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு ஒரு 1/4 கப் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பை தான் முழுசாக அளவுக்கு எடுத்துக்க போகிறோம் இன்றைக்கி. இதை ரவையை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ரவையை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ 1 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட இப்போ ஒரு பவுலில் 2 கப் idli maavu சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் 2 கப் idli maavu சேர்த்தியாச்சு. நீங்களும் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்லேயே அளவு எடுத்துக்கோங்க. இப்போது idli maavu கூட வறுத்து வச்ச ரவையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்த ரவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இது கூடவே வெள்ளை கரைசலும் சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்களும் வடிகட்டி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்லேயே எடுத்துக்கோங்க. கலக்கி எடுத்ததுக்கப்புறம் இது கூட 1/4 டீஸ்பூன் சோடாப்பு, ஒரு pinch of salt, baking soda சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறம் மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியிலையா இருக்கணும், அப்போ தான் நமக்கு கேக் நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்களும் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் நெய் அல்லது ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தில் நம்ம மாவை இதில் ஊற்றிடலாம். நீங்களும் நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ண பாத்திரத்தில் இதில் ஊற்றி எடுத்துக்கோங்க. இதை ஒரு தட்டு தட்டிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஸ்டாண்டு வச்சிடலாம். ஸ்டாண்டு கூட இப்போ நம்ம கேக் ஊற்றி வச்சுருக்க பாத்திரத்தையும் இது கூட செட் பண்ணிடலாம். கேக் ஊற்றி வச்ச பாத்திரத்துக்கு ஒரு மூடி, அப்புறம் கேக் நல்லா வேகிறதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுக்கோங்க. இதை குக்கரில் கூட வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ இதை 40 மினிட்ஸ் வேக விட்டு எடுத்துக்கோங்க லோ ஃப்ளேமில். பாருங்கள், 40 மினிட்ஸ் கழித்து இதை ஒரு ஸ்டிக்கால் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு கேக் ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஒட்டாமல் வரணும். அவ்வளோதாங்க, சூப்பரான idli maavu cake ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா ஆற விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இதை கவுத்திட்டா நமக்கு சூப்பரான இட்லி கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பீஸ் போட்டு கொடுத்துடலாம். நீங்களே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக idli maavu cake ரெடி ஆகிடுச்சு. இட்லி மாவுலேயே செஞ்சிங்கன்னு கூட உங்கள் வீட்டில் இருக்கவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோவும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.